கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நான் உங்களிடம் தெரிவிக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உலகம் முழுவதும் சபைகள் நிறைந்திருக்கிறது. கிராமத்திலிருந்து சிட்டி வரைக்குமே சபைகள் அநேக லட்ச சபை இருக்கிறது. ஆனால் ஆண்களை விட பெண்கள் தான் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லலாம், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு முதல் செய்தி அறிவிக்கப்பட்டது பெண்களுக்கு தான். ஒருவேளை அதனால் என்னவோ சபைகளில் பெண்கள் நிறைந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்கள் குறைந்திருக்கிறார்கள், ஆனால் பெண்கள் நிறைவாக இருக்கிறார்கள். எந்த சபையில் பெண்களை விட ஆண்கள் நிறைந்திருக்கிறார்கள்? நீங்களே கண்டறிந்து பாருங்கள். என்னுடைய இந்த கோரிக்கை இந்த வீடியோ மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், அநேக பெரிய பெரிய போதகர்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இப்படி பெண்களை தவிர்த்து ஆண்களுக்கென்று ஒரு பிரம்மாண்ட ஆண்கள் முகாம் நடத்திருக்கிறார்களா? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களுக்கு சிறப்பான இப்போ போர்க்களத்தில் தைரியமாக நின்று போர் செய்த தெபோரா என்று பெயரை வைத்து பெண்கள் முகாம் நடத்துகிறார்கள். அதே போல தன் இனத்திற்காக போராடி தன் உயிரையும் பணைய வைத்து தேசத்தில் திறப்பில் நின்று ஜெபித்த எஸ்தரை வைத்து ஜெப கூட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் ஆண்கள் அநேக துணிச்சலாக போர் செய்திருக்கிறார்கள், ஜெபம் நடத்திருக்கிறார்கள், அநேகரை மீட்டிருக்கிறார்கள், அநேகரை வழிநடத்திருக்கிறார்கள். ஏன் ஆண்களை வைத்து பெண்களை தவிர்த்து ஆண்களுக்கு மட்டும் ஒரு பிரம்மாண்ட ஒரு கூடுகையோ, ஒரு சிறு கூடுகையோ, ஒரு பெருங்குடுகையோ எங்கேயாவது நடத்தப்பட்டிருக்கிறதா? என்னுடைய நினைவுக்கு இது தெரியவில்லை. உங்களுடைய மாவட்டங்களில் இல்லை ஒரு பெரிய மீட்டிங்கில் எங்கேயாவது ஒரு கூடுகை நடத்தப்பட்டிருந்தால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். ஆனால் இந்த வீடியோ மூலம் நான் தெரிவிப்பது என்னவென்றால், பெரிய பெரிய மூத்த ஊழியர்கள், பிரம்மாண்டமான ஊழியர்கள், பிரபலமான ஊழியர்கள் எல்லாம் அநேகர் உண்டு. ஒரு கூடுகை நடத்தினாலே ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஊழியர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிலே உண்டு. அப்படியாப்பட்ட ஊழியர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் கூடுகை நடத்தும் பொழுது பெண்களை தவிர்த்து ஆண்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பு ஒரு கூடுகை நடத்தும்படியாக நான் அன்போடு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். பெண்களுக்கு தான் அநேக கூடுகை இருக்கிறது, ஆனால் ஆண்களுக்கு ஒரு சிறப்பு கூடுகை இருக்கிறதா? ஆனால் போதகர் கூடுகை, பாஸ்டர்ஸ் கூடுகை நடத்தப்படுகிறார்கள். ஆனால் பெண்கள் ஆண்கள் விசுவாசிகளுக்கு இப்படி ஒரு கூடுகை நடத்தப்படுகிறதா என்று இந்த வீடியோ மூலம் நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இப்படி ஒரு கூடுகையை உங்கள் சபைகள் நடத்துங்கள், அந்த சபை வளரும். எப்படி பெண்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல் ஆண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள், அந்த சபை இன்னும் பெரியதாக வளரும் என்று இந்த வீடியோவில் சொல்லி நான் முடிக்கிறேன். God bless you.